Please subscribe Sadhguru Sai Creations.
சின்ன பூச்சி கடித்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா இம்பியூரிட்டி ஆகி அது இந்த மாதிரி தோல் வியாதிகளாக வரும். வருமுன் காப்பது சிறப்பு. ஆரம்பத்துலேயே ஒரு சின்ன இச்சிங் இருக்குது, இல்லை சின்ன படம் மாதிரி இருக்குது, இல்லைன்னா உடனே போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்து அதை கன்சல்ட் பண்ணி ஆரம்பத்துலேயே அதை சரி செஞ்சிடணும். பண்ணலாம். இல்லாட்டி நல்ல நெல் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த தோல் வியாதியில் போட ஆரம்பித்தாலே போதுமான விஷயந்தான். The best result கிடைக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் ஒன்று இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த சொறி படை, அதேமாதிரி அடுத்து வரக்கூடிய எக்ஸிமா, அதேமாதிரி உங்களுக்கு சோரியாசிஸ், இது எல்லாமே வந்து வரதுக்கு காரணம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா பிளட்டு பியூரிஃபை ஆயிரும், லிவர் கிளென்ஸ் ஆகிடும். இதுதான் போய் பார்த்திங்கன்னா செதில் செதிலாக உதய ஆரம்பிக்கும், முடி கொட்ட ஆரம்பிக்கும். சீக்கிரமே பார்த்திங்கனாக்கா கிழக்காகி இது வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது the best result கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா அற்புதமான ஒரு மருந்து. இது எந்த டைமில் வேணால் எடுத்துக்கலாம். பிஃபோர் ஃபுட், ஆஃப்டர் ஃபுட் இதெல்லாம் கணக்கு இல்லை. ஸோ இதையும் ரத்த சுத்தி தான் தோல் வியாதிகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. இந்த இடத்துல ஒரு பேட்ச் இருக்குது. சொரியாசிஸோ இல்லை வந்து உங்களுக்கு எக்ஸிமாவோ இல்லை ஏதோ ஒரு இருக்குது. மருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும். உடனே என்ன பண்ணுவாங்க, ஆஹா இது அதிகப்படுத்துதுன்னு நினச்சி விட்டுருவாங்க. நம்ம ஒரு ஃபீவருக்கு மருந்து எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா 100 டிகிரி அடிக்குது அப்படின்னா நமக்கு 110 வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கி கிராஃப்க்கு நார்மலுக்கு வரும். இதுதான் மெடிசனுடைய எல்லா மெடிசனுடைய தன்மைகளும். ஸோ ஸ்கின்னுக்கு எடுக்கும்பொழுது இது அப்படி தான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏன் வருதுங்கிறது ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம். தவறான உணவு முறை, அதேமாதிரி நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா காணாக்கடி, அதாவது நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள், அதாவது கொசுவை தாண்டி கடுக்கையும் தாண்டி மைக்ரோஸ்கோப்பில் தெரியாதது தான் பார்த்திங்கன்னா காணாக்கடி அப்படிம்பாங்க. அன்னோன் பைட் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வார்த்தை. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கடிச்சிச்சின்னு நமக்கு தெரியாமல் இருந்தாலும் அதையும் அன்னோன் பைட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பூச்சி கடித்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்டில் வந்து பார்த்திங்கன்னா இம்பியூரிட்டி ஆகி அது இந்த மாதிரி தோல் வியாதிகளாக வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா படத்தாமரை, எச்சித்தாமரையிலேருந்து இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா சொரியாசிஸ்லேருந்து டோட்டலாக அவங்களுக்கு இந்த செதில் செதிலாக உதவுது பார்த்திங்களா எக்ஸிமா, அது வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா இதில் கொண்டு வந்து நிறுத்திடும். ஸோ ஆக வருமுன் காப்பது சிறப்பு. ஆரம்பத்துலேயே ஒரு சின்ன இச்சிங் இருக்குது, இல்லை சின்ன படம் மாதிரி இருக்குது, இல்லைன்னா உடனே போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்து அதை கன்சல்ட் பண்ணி ஆரம்பத்துலேயே அதை சரி செஞ்சிடணும். சரிங்களா? ஸோ இதுக்காக நம்ம முன்னோர்கள் அழகாக என்ன பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டு கடி இலை அப்படின்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமப்புறங்களில் இருக்கும். அதேமாதிரி நகர்ப்புறத்துல நிறையா கிடைக்கிது. நம்ம போய் நம்ம யார்ட்டையாவது போய் கேட்டோம் வச்சுங்களேன், இந்த வைத்தியருங்க கிட்ட, இல்லைன்னா முக்கியமாக அந்த மூலிகை தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் வந்து வண்டு கடி இலைன்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா கூட அழகாக படத்தோடு இருக்கும். அழகாக சூப்பராக கோபுரம் மாதிரி பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் பூ இருக்கும். பார்த்திங்கன்னா இலை வந்து பார்த்திங்கன்னா இடந்து இடந்து இருக்கும். வண்டு கடி இலைன்னு நீங்கள் வந்து கூகுளில் போட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான், உங்களுக்கு அழகாக வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட ஸ்கின், அதாவது வண்டு கடி இலையை நல்லா மைய அரைச்சி கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்குவாங்க. போட்டு நல்லா பண்ணி மேலே போட்டிங்கனாக்கா எப்பேற்பட்ட தோல் வியாதிகளும் சரியாகும். இது கிடைக்கல சார், ஏன்னா நாங்கள் வந்து உள்ளே இருக்கோம். என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாட்டு மருந்து கடையிலேயே பரங்கிப்பட்டை சூரணம், இதை வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தலாம், இன்டேக்கும் பயன்படலாம். அந்த சூரணத்தை என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த தோல் வியாதியில் போட ஆரம்பித்தாலே போதுமான விஷயந்தான். The best result கிடைக்கும். ஸோ இன்டேக் எடுக்கணும். எப்படியும் பார்த்தீங்கன்னா டேப்லெட்டாகவும் கிடைக்கிது, பவுடராகவும் கிடைக்கிது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சிருங்க, ஈவினிங் ஒரு டீஸ்பூன் வந்து கொதிக்க வச்சிருங்க, நைட்டு டீஸ்பூன். இந்த 3 வேளையும் எடுத்தால் சீக்கிரமாகவே எப்பேற்பட்ட சொரியாசிஸும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு. ஏன்னா பிளட்டை ப்யூரிஃபை பண்ண ஆரம்பிச்சிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் ஒன்று இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொறி படை, அதேமாதிரி அடுத்து வரக்கூடிய எக்ஸிமா, அதேமாதிரி உங்களுக்கு சொரியாசிஸ், இது எல்லாமே வந்து வர்றதுக்கு காரணம் இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய வைரஸ். அதுக்கப்புறம் அது பெட்டில் கன்வெர்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல வந்து அது வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது தீர்க்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சரணாகதியோடு கொஞ்சம் தெளிவாக சில medicines எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். வெளிப்பூச்சாக வெப்பாலை தைலம் சொல்லுவாங்க, சார் வெப்பாலை தைலமும் நிறைய போட்டிருக்கேன் சார், ஆனால் எதுவும் கேட்க மாட்டேங்குது. ஆனால் இதை தொடர்ந்து போடணும். வெப்பாலை தைலம் வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கனாலும் இன்டேக்காக பரங்கிப்பட்டை சூரணம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். ஸோ ஈவினிங் டைமில் எடுக்க வேண்டிய ஒரு சின்ன கஷாயம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா பிளட்டு ப்யூரிஃபை ஆயிரும், லிவர் கிளென்ஸ் ஆகிடும். ஸோ லிவரில் தான் இவ்வளோ பிரச்சனையும் உட்காந்து அடங்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். லிவர் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஃபேட்டி லிவர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் சாயந்தரம் எடுக்கக்கூடியதுன்னா குப்பை மேனி பவுடரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் 3 சிட்டிகை, ஒரு டீஸ்பூனுக்கு 3 சிட்டிகை வந்து மஞ்சளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வந்து ஒரு நார்மல் சுகர் பேஷண்ட்லனாக்கா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சும்மாவே எடுத்துக்கலாம். மீது ஒரு டம்ளர் எடுத்து வந்தீங்கன்னா மிகப்பெரிய ரத்த சுத்தி, குப்பையாய் கிழிந்து அது அசிங்கமாகி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்றம் எடுத்த ஒரு உடம்பு தான் சொல்லுவாங்க. குப்பையாகிய மேனியை பொன் போலாகிய மேனியை மாற்றக்கூடியதான் குப்பை மேனி. ஸோ அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், டர்மரிக், அதான் வந்து ஆன்டிபயோட்டிக்காக ஒர்க் பண்ணுது. ஸோ இதனால் இதுக்காக நீங்கள் எடுத்துகிட்டு இருந்த பல மெடிசனுடைய கலவையில் வந்து லிவரில் இருக்கும், கல்லீரலில் இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா குடல்லையும் இருக்கும், மலக்குடலில் போய் உட்காந்துட்டு இருக்கும், ஸ்கின் லேயர்ஸில் போய் உட்காந்துருக்கும். இதாங்க பிரச்சனையே. இதான் தலையில் போய் நம்ம வந்து என்னாகும், ரத்த ஓட்டம் இல்லாமல் அங்கே ஒரு வெப்பத்தை உருவாக்கும். இதுதான் போய் பார்த்திங்கன்னா செதில் செதிலாக உதிய ஆரம்பிக்கும், முடி கொட்ட ஆரம்பிக்கும். சீக்கிரமே பார்த்திங்கனாக்கா கிழக்காகி இது வந்துடும். ஸோ அப்போ இந்த தோல் வியாதிகளை ஆரம்பத்திலே வந்து சரி பண்ணிடணும். ஸோ அப்போ பாருங்கள், சாயந்தர நேரத்தில் எடுக்கிறதுக்கான ஒரு கஷாயம் தான் குப்பை மேனியும் மஞ்சளும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாலே போதுமான விஷயம். ஸோ 3 வேளை வந்து நம்ம பரங்கிப்பட்டை சூரணத்தை உள்ளே எடுக்கணும். வெப்பாலை தைலத்தை நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் எண்ணெயோட, அதாவது நீங்களாக செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் நிறையாவே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுனாக்கா தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது the best result கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா அற்புதமான ஒரு மருந்து, மேனி ரசாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா சகல நோய்களுக்கும் எந்த ஒரு தோல் வியாதிக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து ஒரு 100 கிராம், குப்பை மேனி ஒரு 100 கிராம், அவ்வளோதான். ரெண்டு ஈக்குவலாக என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பவுடரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் கருஞ்சீரகம், குப்பை மேனி ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தேனில் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வரணும். ஸோ இதுமாரி டயபெட்டிக்காக இருக்கேன் அப்படின்னா இது தாராளமாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கருஞ்சீரகம், குப்பை மேனி நீங்கள் தேன் சேர்க்குறீங்க. இல்லை எனக்கு அது இன்னும் பயமாக இருக்குனாக்கா நீங்கள் கொதிக்க வச்சு குடிச்சிடலாம். இது எந்த டைமில் வேணால் எடுத்துக்கலாம், பிஃபோர் ஃபுட், ஆஃப்டர் ஃபுட் இதெல்லாம் கணக்கு இல்லை. ஸோ இதையும் ரத்த சுத்தி தான் தோல் வியாதிகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. ஸோ இதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். எப்பேற்பட்ட தோல் வியாதியையும் ஓட ஓட விரட்ட முடியும். அதேமாரி சரணாகதி அப்படிங்கிறது வந்து ரெகுலாரிட்டி. ஸோ இந்த நேரத்தில் இருக்கும்பொழுது பார்த்திங்கனாக்கா நம்ம நான்வெஜ்ஜை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப சீக்கிரமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நான் வந்து எனக்கு இது ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியலனாக்கா எப்பயாவது ஒரு டேஸ்ட்டுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்திங்கனாக்கா நம்ம தோல் வியாதியை மட்டும் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக நம்மளுடைய வாயை கட்டணும் சில நேரத்துலலாம். அதான் சொன்னேன் இல்லையா, இந்த பிடிச்ச உணவுகளே கொஞ்சம் நொறுக்கு தீனிலாம் கொஞ்சம் ஆயில் ஐட்டம்லாம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மருந்து எடுக்கும் காலங்களில் மட்டும்தான். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பத்தியம்னால மருந்து விட்டுறாங்க. இதுக்கு பத்தியம் கிடையாது. பத்தியம் என்றால் மருந்து எடுக்கும் காலம்தான், அதிகபட்சமாக 20 டேஸ் இல்லைன்னா ஒரு 40 டேஸ் இதெல்லாம். இந்த 40 நாள் நம்மளுடைய பிடிச்ச உணவுகளை தேவையில்லாத நான்வெஜ்களை நம்ம வந்து தவிர்த்தோம் அப்படின்னாக்கா இந்த தோல் வியாதிக்கு மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமாகவே குணமாகி கடைசி வரைக்கும் எனக்கு பிடிச்ச உணவுகளை நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா கடைசி வரைக்குமே உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன் நீங்கள் வெளியிலேயே போக முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்கின் க்ளோ கொஞ்சோண்டு கருப்பானாலே வருத்தப்படுறோம். இதை டோட்டலாக கருங்கிருந்தி செங்கிருந்தி அதேமாதிரி சோரியாசிஸ் இந்த பார்த்தீங்கன்னாக்கா உட்கார இடத்துல ரத்தம் கெட்டு போயிருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஸோ இதில் வந்து பல விஷயங்கள் பல வழிகள் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸ்கின் disease ஐ பொறுத்த வரைக்கும் சொறியில் சின்ன குட்டி சொறி பயணங்கள் இருக்கும்போதே இதை எடுத்து சரி பண்ணி விட்டுறணும். ஸோ இதை மட்டும் செய்தாலே போதும். ஸோ எனக்கு வந்து பாடியை டீடாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இதில் இந்த நான் கொடுக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகம் குப்பை மேனியை அழகாக டீடாக்ஸ் பண்ணும், பிளட்டை ப்யூரிஃபை பண்ணும். இதை விட குட்டி குட்டி எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. ஸோ இதை கரெக்டாக நான் சொல்கிற இந்த ஃபார்மேட்டில் கரெக்டாக பண்ணிங்கன்னா தோல் வியாதி உங்களை விட்டு அகன்று போகும். இதுதான் the best medicine. So skin கேருங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அதை ரொம்ப பாதுகாக்கணும். ஸோ நம்ம ஸ்கின், அதாவது இன்னொரு விஷயத்தையும் இதோடு நான் சொல்லிக்கிறேன். மருந்து உண்ணும் காலத்தில் இப்போ ஒரு பேச்சுக்கு இந்த இடத்துல ஒரு பேட்ச் இருக்குது, சொரியாசிஸோ இல்லை வந்து உங்களுக்கு எக்ஸிமாவோ இல்லை ஏதோ ஒரு இருக்குது. மருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும். உடனே என்ன பண்ணுவாங்க, ஆஹா இது அதிகப்படுத்துதுன்னு நினச்சி விட்டுருவாங்க. அப்படி கிடையாது. இது இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நாளைக்கு இல்லை அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ இங்கே வரப்போகுது. ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வரத்துக்கு ரெடியாக இருக்கோ இந்த மருந்து எடுக்கும்போது அது அவுட்புட் ஸ்கின் தான், வேறு எது மேலேயும் அவுட்புட் ஆகாது. அதோடைய பாய்சன் கண்டென்ட் வந்து ஸ்கின்லேருந்து வெளியில் வந்து தான் தெரியும். ஸோ வெளியே அங்கங்கே எங்கெங்கே வரணுமோ அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக ரூட் காசஸாக கிளியர் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லை, எந்த மெடிசன் எடுத்தாலும் எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பூம் ஆகி கிராஃப் மேலே ஏறி கீழே இறங்குறது தான் கரெக்டான முறை. அதான் ரூட்லேருந்து பர்மனெண்ட் ரிலீஃப்.
ஸோ நம்ம ஒரு ஃபீவருக்கு மருந்து எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா 100 டிகிரி அடிக்குது அப்படின்னா நமக்கு 110 வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கி கிராஃப்க்கு நார்மலுக்கு வரும். இதுதான் மெடிசனுடைய எல்லா மெடிசனுடைய தன்மைகளும். ஸோ ஸ்கின்னுக்கு எடுக்கும்பொழுது இது அப்படி தான். கொஞ்சம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ரவேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஐயோ எனக்கு என்னடா இது நமக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா வந்து அடங்கும். கடைசி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ இந்த மருந்துகளை பயன்படுத்தினாலே போதுமான விஷயந்தான். தோல்வியாதியிலிருந்து நம்ம விடுபடலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.